மலேசியாவை பிறப்பிடமாகவும் கொழும்பு தெஹிவளையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த விஸ்வலிங்கம் யோகலிங்கம் அவர்கள் 23/3/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான விஸ்வலிங்கம் கனகம்மா தம்பதியினரின் சிரேஷ்ட புதல்வரும், காலம் சென்றவர்களான முத்துக்குமார் ராசம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், காலம் சென்ற யோகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற யோககுமார், விஜயகுமார், உதயகுமார், நந்தகுமார் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், யவனராணி, சித்ரா, தர்ஷினி, தங்கேஸ்வரி ஆகியோரின் அன்பு மாமனாரும், அஸ்வினி, சாரங்கன், மதுஷா, கௌசிகன், தனுஷ்கா, அனுஜா ஆகியோரின் அப்பப்பாவும், குணவதி, காலம் சென்றவர்களான ரதிமதி, கனகலிங்கம், மகாலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற ராஜேஸ்வரி, வாகீஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.